ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome to my channel namma veetu special. இன்றைக்கி நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற தரங்கம்பாடிங்கிற ஊரில் இருக்க டேனிஷ் கோட்டையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்தியாவிற்கு பிரிட்டிஷ், போர்ச்சுகீஸ், ஃப்ரெஞ்சுக்காரவங்களாம் வந்து வணிகம் செஞ்சுருப்பாங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி டென்மார்க் நாட்டை சேர்ந்த டேனிஷ்காரர்களும் இந்தியாவுக்கு வந்து வணிகம் செஞ்சாங்க அப்படிங்கிறத இந்த கோட்டை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க இந்த டேனிஷ் கோட்டையை சுற்றி பார்க்கலாம். டென்மார்க்கில் இருந்து ஒவகிட் என்பவர் 1616இல் இந்தியா வந்தார். அவர் தரங்கம்பாடியை சுற்றியுள்ள கிராமங்களில் வரி வசூல் செய்ய தஞ்சை மன்னர் ரகுநாத நாயக்கருடன் ஒப்பந்தம் போட்டார். இதைத் தொடர்ந்து இக்கோட்டை எழுப்பப்பட்டது. கோட்டை கட்டிய பிறகு தரங்கம்பாடி ஏற்றுமதி துறைமுகமாக விளங்கியது. இப்போ வாங்க இந்த கோட்டையோட வரலாறை ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக சொல்லிட்டு இப்போ இந்த கோட்டைக்குள்ளே உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த கோட்டையோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் கேட்டுக்குள்ளே நம்ம போனோடனே டைமிங்ஸ் ஒட்டியிருப்பாங்க. கோட்டையை சுற்றி பார்க்குறக்கு டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5:45 வரைக்கும் டைமிங்ஸ் போட்டிருந்தாங்க. உள்ளுக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் வாங்குறாங்க. உள்நாட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா 5 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதே வந்து ஃபாரினர்ஸ் அப்படி இருந்தீங்கன்னா 50 ரூபா சொல்லியிருக்காங்க. ஃபாரினர்ஸ்லேயே குழந்தைங்க வந்தாங்கன்னா 25 ரூபா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டிக்கெட்டோட ரேட்டையும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அங்கே ஒட்டியிருக்காங்க. இப்போ நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்தாச்சு. கோட்டையோட ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம போய் அங்கே என்னென்ன இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற பாதை இதுதான். கீழே கார்டன் மாதிரி தெரியுதுல, இது சுற்றி இருக்கிற இடம்லாம் பார்த்திங்கன்னா வீரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சிறையில் இருக்கவங்களும் அங்கே தான் வச்சுருப்பாங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா அந்த கோட்டையோட அதிகாரிகள்லாம் அங்கே தான் தங்கியிருப்பாங்க. இப்போ நம்ம கோட்டைக்கு மேலே வந்தாச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது தரங்கம்பாடி பீச் அவ்வளோ அழகாக தெரியும். பீச்சுக்கு பக்கத்துலேயே தான் வந்துட்டு இந்த கோட்டையை அமைச்சிருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு 12 மணிக்கு தான் வந்தோம். ஆனால் கொஞ்சம் கூட வெயிலே தெரியல. அந்த பீச்லேருந்து அப்படி ஒரு நல்ல காற்று. இப்போ அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி அது வந்து அதிகாரிகள் இருந்த இடமா இப்போ வந்து அவங்க வந்து மியூசியமாக மாற்றிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போய் அந்த மியூசியத்தில் அந்த என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சுற்றி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு குழந்தைங்க போகும்போது கடலை பார்த்து ரொம்ப பயந்தாங்க. அப்புறம் ஹாப்பி ஆயிட்டாங்க. இந்த தரங்கம்பாடி கடற்கரை பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமான கடற்கரையாக இருந்துச்சு. அதனால தான் அந்த காலத்திலேயே டேனிஷ்காரவங்க இதை துறைமுகமாக மாற்றுறதுக்கு இந்த இடத்த தேர்ந்தெடுத்தாங்க. காலப்போக்கில் அது என்னாச்சு அப்படின்னா இந்த கோட்டையை 1845இல் பிரிட்டிஷிற்கு விற்கப்பட்டது. பிறகு துறைமுகத்தில் பார்த்திங்கன்னா வர்த்தகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. சுதந்திரத்துக்கு பிறகு மத்திய அரசோட கட்டுப்பாட்டுக்கு இந்த கோட்டையை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தொல்துறை தான் வந்துட்டு இந்த மியூசியம் இதெல்லாம் வந்துட்டு பராமரிச்சுட்டு வராங்க. இப்போ இது ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸாக மாறிடுச்சு. நீங்கள் தரங்கம்பாடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேனிஷ் கோட்டையை ஒரு தடவை சுற்றி பாருங்கள். இந்த பீச் அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கேருந்து கோட்டையை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தடுப்பு சுவர்கள் வேலிலாம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் கடல் ரொம்ப ஆக்ரோஷமாக தான் வருது. அந்த காலத்தில் டேனிஷ்காரவங்க பயன்படுத்தின பீரங்கிலாம் இங்கே வச்சுருக்காங்க. நம்ம இங்கே வந்தால் அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா கடல்லேருந்து பாதுகாப்புக்காக வேலியெலாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் சேஃபாக தான் இருக்குது. இதுதான் அந்த மியூசியம். அவங்க யூஸ் பண்ண பொருட்கள்லாம் இதுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இங்கேருந்து பார்த்தா அந்த அதிகாரிங்களுக்கு துறைமுகத்தில் வர கப்பல்லாம் தெரிகிற மாதிரி அவங்களோட ரூம்ஸ்லாம் இங்கே நேராக வச்சுருப்பாங்க. அதனால் இங்கேருந்து கோட்டையிலேருந்து அவங்க வந்து துறைமுகத்தை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நம்ம மியூசியத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோட்டையோட மையப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா 4 ஒட்டகத்தோட திமில் வடிவில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டென்மார்க்கோட கட்டடக்கலையை மையமாக கொண்டு கட்டப்பட்டது தான் இந்த கோட்டை. இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், அந்த ரகுநாத நாயக்கரோட போட்ட ஒப்பந்தம், அந்த தஞ்சை மன்னரோட ஏற்பட்ட ஒப்பந்தம், அவங்க வரி வசூல் செஞ்ச விவரங்கள், இது எல்லாமே எப்படி வந்து துறைமுகமாக மாறுச்சு, இது எல்லாமே அந்த மியூசியத்தில் அழகாக வந்து ஃபோட்டோவாக போட்டிருப்பாங்க. டென்மார்க்லேருந்து இந்தியாவுக்கு வந்த நிறையா அரசர்களோட ஃபோட்டோஸ்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. அவங்களோட பேர், அவங்க எந்த காலத்தில் வந்தாங்க அப்படிங்கிற விவரம்லாம் அந்த ஃபோட்டோஸ் கீழே போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க பயன்படுத்தின பீரங்கியோட ஃபோட்டோஸ், அந்த காலத்தில் அவங்க பயன்படுத்தின போர்க்கருவிகள், வாள், இது எல்லாமே வந்து அந்த மியூசியத்தில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க பயன்படுத்தின அந்த பூட்டு, நாயக்கர் காலத்து பூட்டு அப்படின்னு சொல்லி நல்லா நிறைய டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றும் மரத்தாலே செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா நிறையா பீங்கான் கண்ணாடிகள், கோப்பைகள் இதெல்லாம் கூட அங்கே இருந்துச்சு. இந்த ஒரு பாட்டில் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ்லேயே செஞ்சுருக்காங்க. அவ்வளோ கலைநயத்தோட அவ்வளோ வேலைப்பாடுகள் செஞ்சுருந்தாங்க. இந்த நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுதான் நாயக்கர் காலத்து பூட்டு. அதில் ஒவ்வொன்றும் மர வேலைப்பாடுகள்லாம் நல்லா நுணுக்கமாக செஞ்சுருந்தாங்க. அந்த மியூசியத்துலேருந்து பார்த்தோம்னா டைரெக்டாக நமக்கு வெளியில் கடற்கரை தெரியும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த இடம்தான் அதிகாரிகள் தங்கின இடமா இருந்துச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது துறைமுகம் அவ்வளோ அழகாக தெரியும், கப்பல்கள்லாம் தெரியும் அப்படிங்கிறக்காக தான் இந்த இடத்த அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் இப்போ மியூசியமாக மாறினதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்தின அந்த பீங்கான் கப்பெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. நிறையா உடஞ்சி போச்சு. இருந்தாலும் கடற்கரையில் கண்டெடுத்த அந்த காலத்து டேனிஷ் கோப்பைகள் அப்படின்னு சொல்லி நிறையா வச்சுருந்தாங்க அங்கே.
இப்போ இந்த இடத்த பாருங்களேன், அங்கே பீரங்கி வச்சுருக்காங்க. அந்த பீரங்கி நேராக அந்த துறைமுகத்தை நோக்கி, அந்த கடற்கரையை நோக்கி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னா, அந்த துறைமுகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவங்கள பாதுகாத்துருக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அந்த காலத்திலேயே. இந்த ஒரு கல்லை பாருங்களேன், இது வந்து 5 லட்சத்து பழமையான என்ன சொல்கிறது, கற்கருவிகள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இவ்வளோ வருஷமாக அதை பாதுகாப்பாக வச்சுருக்காங்கங்கிறதே பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு ரூம் இருந்துச்சு. அதுக்குள்ளே போனோம்னா திமிங்கலத்தோட அந்த எலும்பெல்லாம் சேகரித்து வச்சுருந்தாங்க. இதை பார்த்தோன்னே குழந்தைங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு இதெல்லாம் மியூசியத்தோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு புரிய வந்துச்சு. அப்புறமா ஆர்வமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடியோட மேப் ஃபுல்லாகவே போட்டிருந்தாங்க. தரங்கம்பாடியில் டேனிஷ்காரவங்க எங்கெங்கே ஆட்சி செஞ்சாங்கன்னு டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சூரிய கடவுள் அப்படின்னு சொல்லி ஒரு சிற்பம் அங்கே இருந்துச்சு. இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த துறைமுகத்தோட நிறைய டீட்டெயில்ஸ்லாம் அதில் போட்டிருந்தாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டிராயிங் இருந்துச்சு. அந்த டிராயிங்கில் ABCDன்னு மார்க் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு லெட்டர்ஸுக்கும் அது என்ன ரூம் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே டீட்டெயிலாக ஒரு சார்ட் மாதிரி போட்டு பக்கத்தில் ஒட்டியிருந்தாங்க. நமக்கு அந்த ஓவரால் மேப் பார்த்திங்கன்னா அந்த தரங்கம்பாடி கோட்டையோட நமக்கு அமைப்பை வந்து அழகாக புரிஞ்சுக்கலாம். கோட்டையை பற்றி எல்லாமே அந்த டீட்டெயில்ஸு அந்த போர்ட்லேயே எழுதியிருந்தாங்க. அதோட பழைய காலத்து ஃபோட்டோஸு இது எல்லாமே வந்துட்டு அங்கே அழகாகவே வச்சுருந்தாங்க டிஸ்பிளே பண்ணி. ஒவ்வொன்றும் பார்க்க புதுசாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்களும் அங்கே இருந்தது. அங்கேருந்து பார்க்கும்போது கடல் அழகாக தெரிஞ்சிச்சு. அதே சமயத்தில் அங்கே கடல் காற்றும் அந்த மியூசியத்துக்குள்ளே உள்ளே வரும்போது கொஞ்சம் கூட அந்த வெப்பம் தெரியவே இல்லை. இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த ஜன்னல் வழியாக துறைமுகமும் கப்பலும் வந்து போகிறது நல்லா தெரியும் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் அவங்க வந்து அந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. சுற்றி பார்த்துட்டு நமக்கு போகும்போது அந்த துறைமுகத்தோட என்னென்ன கப்பல் வருது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கூட அவங்க முன்னாடி போட்டிருந்தாங்க. அங்கே கிடைச்ச பொருட்கள்லாம் எந்தெந்த இடத்துலேருந்து வந்தது அப்படிங்கிற மேப்பும் போட்டிருந்தாங்க. அந்த பானைகள், அந்த பானை ஓடு, முத்திரைகள், இது முத்திரை காசு, இது எல்லாமே எங்கெங்கே இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே அங்கே மேப் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துறைமுகத்துக்கு வந்து போன கப்பலோட பெயர்கள், அது எந்த வருஷம் வந்துச்சு, அரைவல், டிப்பாச்சர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்தோடையும் அவங்க வந்து அதில் போட்டிருந்தாங்க, அந்த ஷிப்போட அரைவல் அண்ட் டிப்பாச்சர்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டச்சுக்காரவங்க ஆட்சி செஞ்சது அந்த ரூல் பீரியடோட ரூல் போட்டிருந்தாங்க. அதாவது டேனிஷோட ரூல் டைமும் அதுக்கப்புறமா அந்த கோட்டை வந்து பிரிட்டிஷ் ரூலுக்கு போனது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா யார் யார் கவர்னர்ஸ் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் ஒரு பெரிய போர்டு மாதிரி போட்டிருந்தாங்க. இதெல்லாமே ஒன்று ஒன்றா பார்க்குறதுக்கு பார்த்தோம்னா நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் நல்லாவே தெரியும். இது எல்லாமே வந்து இந்த மியூசியத்தில் தான் இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில். நம்ம மியூசியம்லாம் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் வெளியில் வந்தோம் அப்படின்னா அந்த கோட்டையோட ஃப்ரண்ட் போர்ஷனுக்கே வந்துடுவோம். இப்போ நம்ம அந்த கோட்டையை சுற்றி மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் சுற்றி கீழே இறங்கி வரணும். வர வழியில் பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஸ்டோன் பெஞ்ச்லாம் போட்டிருக்காங்க, நம்ம உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னுமே நிறையா இடத்துல பார்த்திங்கன்னா அங்கே புதுப்பிக்கிற வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க. எவ்வளோ 400 வருஷங்களுக்கு முன்னின கட்டடம் இன்னமும் அந்த கடற்கரையில் இவ்வளோ கம்பீரமாக நிற்கிதுன்னா அந்த காலத்தில் செஞ்ச அந்த கட்டடக்கலை வேலைப்பாடுகள் தான். கடல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறனால நல்ல ஒரு வியூ கிடைக்கும், நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. கண்டிப்பாக நீங்கள்லாம் மயிலாடுதுறை வந்தீங்க அப்படின்னா இந்த தரங்கம்பாடியில் இருக்க டேனிஷ் கோட்டையை ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடில் நம்ம வந்து சுற்றி நடந்து வந்தோம் அப்படின்னா கோட்டையோட கீழ்ப்பகுதிக்கு வந்துடலாம். அந்த இடத்துல தான் வீரர்கள் தங்குற அறையெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம கோட்டையை சுற்றி வரும்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேப் தெரியும். அதை வந்து வேலி போட்டு மூடியிருப்பாங்க. இது எப்போனா கீழே இருக்கிற சிறைச்சாலையில் இந்த ஒரு சின்ன ஒரு ஓட்டை வழியாக தான் அவங்களுக்கு காற்றும் வெளிச்சமும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கோட்டையில் மேலேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கைதிகளை வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன ரூம்ஸாக இருக்கும். அவ்வளோவா வந்து வெளிச்சம் காற்றே இருக்காது. நான் ஏற்கனவே மேலே ஒரு இடம் சின்னதாக ஒரு இடம் காட்டினேன்ல, அதுலேருந்து தான் காற்றும் வெளிச்சமும் வரும்.
இதுதான் அந்த பவுல்ட்ரி ரூம். கோழிகள்லாம் இங்கே தான் வந்து வளர்த்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் சின்ன சின்ன ரூம் தான். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வீரர்கள் தங்கும் அறையெல்லாம் இருந்துச்சு.
ஏங்க, இறங்குங்களே. வீரர்கள் தங்கும் அறை.
எல்லா ரூமும் பூட்டியிருந்தாங்க. அதில் ஒரே ஒரு ரூம் மட்டும் விசிட்டர்ஸுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க.
சிப்பாமா பாரு, வீரர்கள் தங்கும் அறை.
அது இதுக்கு நெக்ஸ்ட்டு நான் காட்டுறேன். இந்த வீரர்கள் தங்கும் அறை தான் ஒரே ஒரு ரூம் மட்டும் தான் திறந்து விட்டுருந்தாங்க விசிட்டர்ஸுக்கு. இவ்வளோ தான், சின்னதாக தான் இருக்கும் ரூமு. இது பார்த்திங்கன்னா ரூமோட மேலே ஒரு சின்ன ஓட்டை இருந்துச்சு. அது வழியாக தான் வீரர்களுக்கும் அங்கே இருக்கிற சிறை கைதிகளுக்கும் காற்றும் வெளிச்சமும் கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு இருட்டான அறையாக தான் அந்த காலத்தில் இந்த கோட்டையில் இருந்திருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஒரே ஒரு ரூம் மட்டும் விசிட்டர்ஸ்லாம் வந்து பார்க்குற அளவுக்கு நமக்கு கதவை திறந்து விட்டுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வெடி மருந்தெல்லாம் வைக்கிற ஒரு ரூமு. கோட்டைக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிணறு இருந்துச்சு. அதில் இன்னமும் தண்ணி இருக்குது. அந்த காலத்தில் வீரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தண்ணீர் பயன்பாட்டுக்கு இந்த கிணற்றுலேருந்து தான் தண்ணீர் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இதுதான் அந்த கோட்டையோட ஓவரால் வியூ. கோட்டையை சுற்றி பார்த்துட்டு கீழே வரும்போது நமக்கு கோட்டையோட வரலாறை ஒரு கல்வெட்டாக அங்கே வச்சுருப்பாங்க. அதை படித்து பார்த்தாலே நம்ம வந்து டேனிஷ்காரவங்களோட வரலாறு எப்படி நம்ம நாட்டுக்கு வந்தாங்க அப்படிங்கிற அந்த கோட்டை எப்படி உருவானதெல்லாம் நம்ம தகவல் தெரிஞ்சுக்கலாம். இது பாருங்கள், அந்த தாப்பால் அந்த பழமை மாறாமல் எப்படி இருக்குன்னு. மரக்கதவு தான். கோட்டையை சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல கடற்கரை காற்றோடு சேர்ந்து குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஸ்நாக்ஸ்லாம் அங்கே இருக்கும். வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பீச்சில் நல்லா ரிலாக்ஸாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். கோட்டையை நல்லா சுற்றி பார்த்துட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா குழந்தைங்களுக்கு நிறையா விளையாட்டு பொருட்கள், ஐஸ்கிரீமு, ஸ்நாக்ஸு, கருவாடு, இந்த மாதிரி மக்காச்சோளம், அந்த மாதிரி நிறையா பொருட்கள்லாம் இருந்துச்சு. நாங்கள் பீச்சுக்கு போகிற வழியில் அங்கே ஒரு லேம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா அவ்வளோ கடற்கரை காற்றுக்கு நடுவில் ஒரு கூடை கட்டிட்டு அழகாக பறந்து போச்சு. டேனிஷ்காரவங்க தரங்கம்பாடியில் வந்து இறங்குன இடத்த ஒரு நினைவு தூண் மாதிரி அவங்க அந்த இடத்துல ஒன்று கட்டியிருக்காங்க. கடல் ரொம்ப ஆழமான பகுதி அப்படின்னு சொல்லி அபாயகர சிம்பல்லாம் வச்சுருந்தாங்க.
குழந்தைங்கள்லாம் கடற்கரையில் இருக்க சிற்பிகள்லாம் நிறையா சேகரித்தாங்க. அவங்களுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த சிற்பியெல்லாம் கடல்லேருந்து எடுத்து கலெக்ட் பண்ணி கையில் வச்சு பார்க்கும்போது ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் பீச்சில் அவங்களோட பேரை எழுதி அழகாக விளாண்டாங்க. ஃபேமிலியோட இந்த கோட்டையை சுற்றி பார்த்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் தரங்கம்பாடியில் இருக்க டேனிஷ் கோட்டையை போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.